புதிய கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம். அனுரவிற்கு ஆபத்தாகும் அரசியல் ஜாப்பு விவகாரம். மருத்துவர் ஷாபிக்கு எதிராக போலி முறைப்பாடுகளை தயாரித்த போலீசார், வெளிவரும் அதிர்ச்சி தகவல். எம் மாவீரர்களின் தியாகம் ஒருபோதும் வீண் போகாது, ஸ்ரீதரன் எம்பி கருத்து. மன்னாரில் உயிரிழந்த இளம் தாயின் மரணம் தொடர்பில் நேரில் சென்று ஆராய்ந்த சத்தியலிங்கம். யாழில் மாவீரர்களின் பேர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் அங்குரார்ப்பணம். அனுர கட்சிக்குள் ஏற்பட உள்ள பாரிய மாற்றம், பதவி விலகும் டில்வின் சில்வா. இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தல், கனேடிய அரசிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தேர்தலில் தமிழ் தேசியத்தை வைத்து வியாபாரம் செய்பவர்கள் தோல்வி, சி வி விக்னேஸ்வரன். வடமாகாணத்தின் முக்கியமான மருத்துவ சேவை மையமாக விளங்கும் யாழ் போதனா வைத்தியசாலை தினந்தோறும் ஆயிரக்கணக்கான நோயாளர்களுக்கு சிகிச்சை வழங்கி வருவதுடன் அந்த சேவையை நிறைவேற்றும் மருத்துவர்கள், தாதியர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களின் தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பு குறிப்பிடத்தக்கது என யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். சமூகத்தின் மிக அத்தியாவசியமான சேவை வழங்கும் நிறுவனத்தின் சேவையை எப்போதும் போற்றி பாதுகாக்க வேண்டும். புதிதாக கடற்றொழில் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட சந்திரசேகரன் நேற்றைய தினம் வைத்தியசாலைக்கு விஜயம் செய்து அதன் சேவை நிலைமைகளை ஆராய்ந்தார். வைத்தியசாலையின் வளர்ச்சி மற்றும் சேவைகளை மேம்படுத்துவதற்கான தேவைகளை நேரடியாக கேட்டறிந்தவர் சாதகமான மாற்றங்களை கொண்டுவர சுகாதார அமைச்சருடன் கலந்துரையாடி தன்னால் முடிந்த எல்லாவற்றையும் மேற்கொள்ள தீர்மானித்தார். இதே நேரத்தில் யாழ் போதனா வைத்தியசாலை அளிக்கும் சேவையின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். மனித வாழ்வின் மதிப்பை உயர்த்தும் இவ்வைத்தியசாலையின் ஒவ்வொரு உத்தியோகத்தரும் உண்மையில் நம் சமூகத்தின் நாயகர்கள் என்றும் கூறினார். மேலும் சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களும் விரைவில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக நேற்றைய தினம் அறிவித்துள்ளார். இதன் மூலம் சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதற்கான மேலும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் அரசியல் யாப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாற்றங்களை ஏற்படுத்துவாராயின் அது அவருக்கு வாக்களித்த அனைத்து தரப்பினரையும் திருப்தியடைய செய்யும் என கூற முடியாது. இவ்வாறிருக்க முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, Maithripala Sirisena மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை அனுர சுமத்தியிருந்தார். ஒரு நாட்டின் உண்மையான அபிவிருத்தி என்பது ஊழலற்ற ஆட்சி கட்டமைப்பை உருவாக்குவது ஆகும். எனினும் இலங்கையில் ஊழலுக்காக அமைச்சர்கள் கூட கைது செய்யப்பட்ட வரலாறு மிக குறைவு. இந்நிலையில் அவர்களின் வாக்குறுதிகளுக்கமைய ஊழலற்ற அரசாங்கம் ஒன்றை உருவாக்கி நாட்டின் பொருளாதாரத்தையும் ஸ்திரப்படுத்தினால் அவர்களின் வெற்றி இனிவரும் தேர்தல்களிலும் தொடரும். இல்லையெனில் அவர்களின் ஆட்சியும் இனிவரும் தேர்தல்களில் மக்களால் கவிழ்க்கப்படும். குருநாகல் மருத்துவமனையின் மகப்பேற்று மருத்துவ நிபுணர் ஷாபி சிகாப்தீனுக்கு எதிராக போலி முறைப்பாடுகளை போலீசார் முன்னின்று உருவாக்கியுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. சிங்கள தாய்மாரை மலடாக்கும் வகையில் சூட்சுமமான முறையில் கருத்தடை சிகிச்சை மேற்கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மருத்துவர் ஷாபி சிகாப்தீன் கைது செய்யப்பட்டார். அதனையடுத்து சுமார் ஒன்றரை வருட காலம் தடுப்பு காவலில் இருந்தவர் அதன் பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவருக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருந்த வழக்கில் போதுமான சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்கள் இல்லை என்று தெரிவித்து கடந்த ஆறாம் தேதி குருநாகல் நீதிமன்றம் மருத்துவர் ஷாபி சிகாப்தீனை விடுதலை செய்திருந்தது. இந்நிலையில் தனது வழக்கின் விசாரணை விடயங்களில் போலீசாரின் பக்கச்சார்பான செயற்பாடுகள் குறித்து மருத்துவர் ஷாபி சிகாப்தீன் பாதுகாப்பு அமைச்சில் முறைப்பாடொன்றை மேற்கொண்டிருந்தார். அதன் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது அப்போதைய குருநாகல் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்ஸ்ரீ ஜெயலத், அன்றைய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரும் தற்போதைய மத்திய மாகாண பிரதி போலீஸ் அதிபருமான மஹிந்த திசாநாயக்க ஆகியோர் முன்னைய தொகுதிகளை இட்டு ஒரே நாளில் போலியான முறைப்பாடுகளை தயாரித்து அதனை அடிப்படையாக கொண்டே மருத்துவர் ஷாபி சிகாப்தீனை கைது செய்துள்ள விவகாரம் தெரிய வந்துள்ளது. இதன் பேரில் குறித்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளிடமும் மிக விரைவில் வாக்குமூலம் பெறப்பட்டு அவர்களுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாட்டில் உள்ள கையிருப்பு குறித்து அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் பிரதானி பீட்டர் புரூவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதி கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரிக்குள் தளர்த்தப்படும் என முன்னைய அரசாங்கம் அறிவித்திருந்தது. புதிய அரசாங்கம் அதன்படி செயற்பட்டால் I M F பரிந்துரைகளுக்கு இணங்குமா என பீட்டர் புரூவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அதற்கு பதிலளித்த பீட்டர் புரூவர், மோட்டார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் முடிவு நிதி கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாகியுள்ளது. அது தொடர்பில் இந்த மதிப்பீட்டிலும் முந்தைய மதிப்பீட்டிலும் நாங்கள் கலந்துரையாடினோம். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது அரசின் வருவாயை அதிகரிப்பதற்கான ஆதாரமாகவும் உள்ளது. எனினும் அரசு வருவாயை அதிகரிக்க வாய்ப்பு இருந்தாலும் நாட்டின் கையிருப்புகளை கவனமாக நிர்வகிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
எமது மண்ணையும் மக்களையும் ஆழமாக நேசித்து இன விடுதலை என்ற சத்திய லட்சியத்துக்காக தம் உயிர்களை அர்ப்பணம் செய்த எமது தேசத்தின் வீர மறவர்களது தியாகம் ஒருபோதும் வீண் போகாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு மாவீரர்களின் உயிர்கொடைக்கான விலையை காலம் எங்கள் கரங்களில் ஒரு நாள் கையளித்தே ஆகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாவீரர் வாரத்தை முன்னிட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் உருத்திரபுரம் வட்டார கிளையினரின் ஒழுங்கமைப்பில் அந்த வட்டாரத்திற்குட்பட்ட மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் உரித்துடையோரை மதிப்பளிக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்ற போது உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: இனத்தின் வரலாற்றை தம் இருப்பை நிலைநாட்டுவதற்காக எமது இனத்தின் புதல்வர்கள் புரிந்திருக்கும் ஆகப்பெரும் தியாகத்தை இந்த தலைமுறை உணர வேண்டும். ஈழத் தமிழர்களின் இருப்பு உறுதிப்படும் என்பதை உணர்ந்தவர்களாக மாவீரர் மாண்பையும் அவர்களது புற்றுறுதிமிக்க தமிழ் தேசிய கொள்கையையும் ஈழ விடுதலை போரின் நியாயாதிக்கங்களையும் உணர்ந்த சமூகமாக எங்களின் இளையோரை புறம் போடுவதை மாவீரர்களுக்கும் அவர்களை மடிந்த பெற்றோருக்கும் நாங்கள் செய்யும் மரியாதையாக இருக்கும். தங்கள் பிள்ளைகளை இந்த தேசத்துக்காக தாரை வார்த்து கொடுத்த பெற்றோர்களுக்கு தமிழ் தேசிய உணர்வு சிதையா வண்ணம் எங்கள் சந்ததியை செதுக்குவோம் என்ற உறுதியை வழங்குவதொன்றே நிறைவை தரும் என்றார். நாங்கள் ஒன்றிணைந்தால் தாங்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதை தேர்தல் மூலம் மக்கள் சொல்லியிருப்பதால் இனியாவது நாம் ஒன்றுபட வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், தேர்தல் முடிவுகளை பார்க்கும் போது தேசிய மக்கள் சக்தி மீது மக்கள் அதிக நம்பிக்கை வைத்திருப்பதாக தெரிகின்றது. வடக்கு கிழக்கிலும் அந்த அலை பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கும் நிலை உள்ளது. மக்களின் எதிர்பார்ப்பை இந்த அரசு தீர்க்குமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஜனாதிபதியின் அக்கிராசன உரையில் தேசிய இனப்பிரச்சினை தொடர்பாக பேசாமை வருத்தம் அளிக்கின்றது. விவசாயிகள், கடற்றொழிலாளர்கள், ஏழை மக்களின் பொருளாதாரம் தொடர்பாக அவரால் சொல்லப்பட்ட கருத்தை வரவேற்கின்றேன். அனைவரும் இளைஞர்கள் என்ற அடிப்படையிலேயே அவரது செயற்பாடு இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரை நாம் பல விலைகளை கொடுத்திருக்கின்றோம். எனவே இனப்பிரச்சினை விடயத்தில் அரசு என்ன நிலைப்பாடில் உள்ளது என்பதை தெளிவாக கூற வேண்டும். புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும் போது பதிமூன்றாவது திருத்தமும் இல்லாமல் செய்யப்படும் என்ற நிலை வரலாம் என கூறப்படுகின்றது. எனவே நல்ல விடயங்களை ஆதரிப்போம். மக்களுக்கு அநீதி இழைக்கப்படும் நிலை தொடர்ந்தால் அதனை நாம் கடுமையாக எதிர்ப்போம். நாங்கள் ஒற்றுமையாக இருந்திருந்தால் இந்த ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு சென்றிருக்காது. தமிழ் கட்சிகளுக்கு விழுந்த வாக்குகளை பார்த்தால் அது புலப்படும். நாடாளுமன்றத்தில் தனித்தனியாக நாங்கள் செயற்பட முடியாது என்பது எனது கருத்து. பொதுவான விடயத்தில் ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். அதன் மூலமே பல விடயங்களை நாம் சாதிக்க முடியும். நாங்கள் ஒன்றிணைந்தால் தான் எங்களோடு நிற்பார்கள் என்பதை தேர்தல் மூலம் மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் டக்ளஸ் மற்றும் அங்கையன் ஆகியோரது வாக்குகளே தேசிய மக்கள் சக்திக்கு சென்றுள்ளன.
தேசியத்தை நேசிக்கின்ற மக்களின் வாக்குகள் அவர்களுக்கு செல்லவில்லை. எனவே இனிவரும் காலங்களிலும் நாங்கள் ஒன்றிணையவில்லை எனில் வடக்கு கிழக்கில் அரசு ஆளும் சந்தர்ப்பத்தை உருவாக்கிய தவறை நாங்கள் விட்டவர்களாக இருக்கப் போகின்றோம். அந்த நிலையை மாற்றி இனியாவது ஒன்றாக செயற்பட வேண்டும். நான் அதில் முனைப்பு காட்டுகின்ற ஒருவன். மக்களும் அதை எதிர்பார்க்கின்றனர் என தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது உயிரிழந்த இளம் தாயாரான வெனஜா மற்றும் அவரது சிசுவின் மரணம் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமான ப சத்தியலிங்கம் நேரில் சென்று ஆராய்ந்தார். இறந்த தாயார் மற்றும் சிசுவின் குடும்பத்தினரை நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்று மன்னாரில் உள்ள அவர்களது இல்லத்திற்கு நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் இவ்விடயம் தொடர்பில் தமக்கான நீதியை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் உயிரிழந்த தாயாரின் ஆவணங்களை பரிசோதித்து அதன் விவரங்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்றுச் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள பகுதிகளில் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் மக்கள் அஞ்சலிக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் நேற்று மாலை ஆறு மணியளவில் கல்வெட்டுகள் அடங்கிய நினைவாலயம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த நினைவாலயம் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு கார்த்திகை இருபத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வைகாசி பதினெட்டு வரையான காலப்பகுதியில் தாய்மண்ணின் விடியலுக்காய் வித்தாகியவர்களில் விவரங்கள் பெற்றுக்கொள்ள முடிந்த இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்பது வீரர்களின் பெயர்களினை உள்ளடக்கிய கல்லறைகளையும் சில தகவல்களையும் உள்ளடக்கிய நினைவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா இதுவரையில் தான் வகித்து வந்த பதவி மற்றும் பொறுப்புகளிலிருந்து விடுபட தீர்மானித்துள்ளார். நீண்டகாலமாக கட்சிக்காக பணியாற்றிய நிலையில் மற்றொருவருக்கு வாய்ப்பு வழங்கும் நோக்கில் இந்த முடிவை அவர் எடுத்துள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவருக்கு பதிலாக பிரேகரிக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட உறுப்பினர்களில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயர் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்சிக்காக நீண்டகாலம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றிய நிலையில் பாரியதொரு வெற்றியை பெற முடிந்துள்ளதாக டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அந்த பதவிகளிலிருந்து விலகி ஓய்வெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் கட்சி தகவல் தெரிவிக்கின்றன. எனினும் அறுதி பெரும்பான்மை பலத்துடன் சமகால அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் அனுபவம் வாய்ந்த ஒருவரான டில்வின் சில்வாவின் ஆதரவு எப்போதும் கட்சிக்கு தேவை என சிரேஷ்ட உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணி தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரில் தேர்தலில் போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனப்படுகொலை தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஊடாக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு அவசியமான நகர்வுகளை கனேடிய அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை வலியுறுத்தும் முன்மொழிவு அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஷோன்சென் என்பவரால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த முன்மொழிவு கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தைச் சேர்ந்த புலம்பெயர் தமிழரான நிரூஜன் ஞான குணாளனால் தயாரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
அத்துடன் அந்நாட்டின் பல்வேறு மாகாணங்களிலும் பரந்துபட்டு வாழும் புலம்பெயர் தமிழர்கள் அறுநூற்று முப்பத்தி ஆறு பேர் கையெழுத்திட்டிருக்கும் இ ஐந்தாயிரத்து ஐம்பத்தி எட்டு இலக்க முன்மொழிவை நாடாளுமன்ற உறுப்பினர் ஷான் சென் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். இலங்கையில் தமது பாரம்பரிய தாயகமான தமிழீழத்தில் எழுபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நீடித்து வரும் இன வலிப்புக்கு முகம் கொடுத்திருக்கும் ஈழத்தமிழர்கள் பெரும் எண்ணிக்கையில் வாழும் புலம்பெயர்ந்தோரின் வீடாக கனடா திகழ்வதாகவும் இலங்கை அரசினால் ஈழத்தமிழர்களின் சுய நிர்ணய உரிமை மீறப்பட்டிருப்பதாகவும் அந்த முன்மொழிவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறில் இடம்பெற்ற தமிழர்களுக்கு எதிரான இனக்கலவரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட இனவழிப்பு யுத்தம் வரை தமிழர்களுக்கு எதிராக அரசு அனுசரணையுடன் கூடிய இனப்படுகொலை பல்வேறு வழிகளில் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கையில் இடம்பெற்ற தமிழ் இனப்படுகொலை தொடர்பில் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய இலங்கை அரசுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணைகளை மேற்கொள்வதற்கான நகர்வுகளை கனேடிய அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது. மேலும் சுதந்திர தமிழீழ உருவாக்கம் தொடர்பில் இலங்கை வாழ் மற்றும் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் சர்வதேச சமூகத்தின் தலையீட்டுடனான பொதுசன வாக்கெடுப்பு நடாத்தப்பட வேண்டும் என்றும் அந்த முன்மொழிவில் வலியுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் தமிழ் தேசமும் தமிழ் தேசியமும் அழியவில்லை என தமிழ் தேசிய மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் தேசிய சிந்தனையை வைத்து வியாபாரம் நடத்தியவர்கள் தேர்தலில் காணாமல் போயிருக்கிறார்கள் என சி வி விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அளித்திருக்கும் பதிலிலேயே சி வி விக்னேஸ்வரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அதில் அவர் மேலும் கூறியிருப்பதாவது: தமிழீழம் பெற முடியாமல் போய்விடுமா என்று தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனிடம் ஒருவர் கேட்டார். அதற்கு அவர், தமிழீழத்தை பெற வேண்டிய அவசியம் இல்லை, அது ஏற்கனவே இருக்கிறது, அதனை பாதுகாப்பதற்காகத்தான் நாங்கள் போராடுகின்றோம். அதே போன்று தமிழ் தேசம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது, அதனை பாதுகாக்கும் மனோநிலையே தமிழ் தேசியம், அது அழிந்து விடவில்லை. தேர்தலின் பின்னர் தமிழ் தேச தெருக்கள் பலவற்றில் இராணுவ தடைகள் நீக்கப்பட்டிருப்பதை பார்த்திருப்பீர்கள். ஒரே நாட்டுக்குள் தமிழ் பேசும் பிரதேசங்களில் மாத்திரம் ஏன் இந்த பாகுபாடு எனும் அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தமிழ் மொழி பேசும் பிரதேசங்கள் என்ற உண்மையை உணர்ந்து செயலாற்றுபவர்களை தமிழ் தேசியத்தை அழிப்பவர்கள் என்று அடையாளம் காட்ட முடியாது. தமிழ் தேசிய சிந்தனையை வைத்து வியாபாரம் நடத்தியவர்கள் தேர்தலில் காணாமல் போயிருக்கிறார்கள். தமிழ் தேசிய சிந்தனையை ஏளனம் செய்து கட்சிகளை பிரித்து சுயநல அரசியல் நடத்திய ஒருவர் காணாமல் போயிருக்கிறார். இருப்பினும் நடைபெற்று முடிந்த தேர்தலில் வடகிழக்கில் அரசாங்கம் ஆசனங்களை பெற்றிருப்பதே உங்களது கேள்விக்கு காரணமாக இருக்கிறது. ஆனால் இந்த தேர்தல் முடிவுகள் எமக்கு இறைவனால் தரப்பட்ட வரப்பிரசாதமாகும். கடந்த காலங்களில் தமிழ் தேசியத்தை ஆதரித்தவர்கள் இன்னமும் தமிழ் தேசியத்துடன் தான் இருக்கிறார்கள்.
இருப்பினும் பல சுயேட்சை குழுக்களின் தோற்றம் மற்றும் பல வருடகால அரசியல் கட்சிக்குள் தேர்தல் உடன்பாடுகளுக்கு இடம் கொடுக்காமை போன்றவற்றால் அவர்கள் செய்வதறியாது பிரிந்து நின்று வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ் தேசமும் தமிழ் தேசியமும் அழியவில்லை. மாறாக தமிழ் தேசியத்தை ஆதரித்தோர் தமிழ் பிரிந்து நின்று அரசாங்கத்தை வெற்றியடை செய்திருக்கிறார்களே தவிர தமிழ் தேசியத்தை தமிழ் மக்கள் கைவிட்டுவிடவில்லை. அதேவேளை ஐநா சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் உறுப்புரை ஒன்றின் கீழ் இலங்கையின் வடகிழக்கு மாகாணங்கள் தமிழ் தேசம் என்பதை எந்த ஒரு இலங்கை அரசாங்கமும் ஏற்காதவரை வடகிழக்கு தமிழர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகவே இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.